நாள்கள் கழிந்தன. ஆதி பள்ளியில் மேலும் ஈர்ப்புடன் படிக்கத் தொடங்கினான். அந்த பேச்சுப் போட்டியில் வென்றதற்குப் பிறகு அவனது பெயர் பள்ளியில் பரவலாக பேசப்பட்டது. ஆசிரியர்கள் உற்சாகமுடன், அவனிடம் ஒளிக்கதிர் இருக்கே, கூட்டம் முன் பயப்படாம பேசுற திறமை. ஒரு நாள் பள்ளி தலைமை ஆசிரியர் கமலா ஆசிரியை ஆதியை அழைத்தார். ஆதி, உனக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு. நீ நகரில் நடக்கப் போகும் பள்ளி மாணவர் பேச்சுப் போட்டிக்கு தேர்வானிருக்கிறாய். ஆதி ஒரு கணம் வாயை திறக்க முடியாமல் இருந்தான். நகரத்துக்கு? அவனது கண்ணில் சந்தோஷ கண்ணீர். கூடவே தலைமை ஆசிரியையும் கூறினார், போவதற்கு பயப்படாதே. நம்ம ஊர் பசங்க நகரத்துக்கு போய் கலக்கணும். நீ நம் பள்ளியின் பெருமை. அந்த நாளிலிருந்தே அவனது பயணம் வேறு விதமாக மாறியது. பாட்டி சிறந்த துணையாக இருந்தார். தூக்கத்தில் கூட நகர மேடையில் பேசிய கனவுகள். பகலில் வகுப்பு புத்தகம், இரவில் பாட்டி சொல்லும் வட்டாரப் பேச்சு பழகுதல். ஒரு நாள் பாட்டி கையில் ஒரு பக்கம் தொட்டு பார்த்தாள். அதிலிருந்து தொலைந்து போன மெழுகுவர்த்தியை எடுத்தார். இதுதான் முன்னாடி உன் தாத்தா போட்டியில் வென்றப்போ தரப்பட்டது. இப்போது இதை பார்த்து நீயும் உன் வலி மறந்து வெல்லணும். அந்த மெழுகுவர்த்தி ஆதருக்கு வெளிச்சம் மாதிரி தெரிந்தது. ஒரே ஒரு மேடைதான். அதில் பாட்டியின் கனவும் தாத்தாவின் கனமும் முழுக்க அவர்களது ஆசையும் உடன். பயண நாளில் பசுமை தழைத்த காலையில் ஒரே வேனில் மற்ற பள்ளி மாணவர்களுடன் நகரம் நோக்கி கிளம்பினான் ஆதி. பண்டிகை நாட்கள் போல தெருவில் மக்கள் சத்தம். பட்டறையில் பார்க்காத உயரமான கட்டடங்கள், முந்தைய வாழ்க்கைக்கு மாறான உலகம். அந்த பெரிய நகர மேடையில் அவர் நின்றபோது அவனது உள்ளம் துடித்தது. நீ ஒரு கிராம பையன், ஆனா இந்த மேடையும் உன்னோடதே. அதுதான் நகர பள்ளி பேச்சுப் போட்டியின் தொடக்கம். ஆதிமுகம் சிறு பயத்துடன் இருந்தாலும் அவனது உள்ளம் எளிமையான ஒரே எண்ணத்தில் உறுதியானது. நான் கலெக்டர் ஆகணும். தொடரும். பாகம் 6. நகர மேடையில் ஆதி விரைவில் தரப்படும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் Like பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.